வணக்கம், உங்கள் Sushila designer பேசுகிறேன். இன்றைக்கி பார்க்க போகிறது என்னென்னா, பிரண்டை துவையலை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்ன பார்க்கலாம். பிரண்டை, காஞ்ச மிளகாய், உளுத்தம்பருப்பு, சின்ன வெங்காயம், தக்காளி, புளி, பூண்டு, தேவைன்னா தேங்காய் கூட போட்டுக்கலாம். எல்லாத்தையும் நல்லா வதக்கிடணும். ஒன்று ஒன்று ஒன் பை ஒன்னாக வதக்கிக்கிங்க. வதக்கிட்டு நம்ம நல்லா வதக்கிட்டு மிக்சியில் போட்டு அரைச்சிடலாம். துவையெல்லாம் அரைச்சி சாப்பிட்லாம். இதோட நன்மை என்னென்னா, மூளைசூடு இருக்கவங்க முழுமையாக இது குணப்படுத்துது மூளைசூட்டை முழுமை. இது வாரம் 2 முறை சாப்பிடுங்க. உங்களுக்கு மூளைச்சூடு பிரச்சனைலேருந்து நீங்கள் விலகி இருப்பீங்க. அப்புறம் இன்னொரு மருத்துவ குணம் என்னென்னா, இது வந்து மூட்டு வலி பிரச்சனை இருக்கவங்க இது தொடர்ந்து சாப்பிட்டுட்டு வந்திங்கன்னா நல்லா மூட்டு வலி பிரச்சனைலாம் நல்லா தீருதுங்க. இது நீங்கள் எல்லாம் சாப்பிட்டு பார்த்தவங்கெல்லாம் இது நல்லா க்யூர்.